எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 9 மணி 10 மணிக்குள்ளே எல்லார் வீட்டு லைட்டும் ஆஃப் ஆகிடும், எல்லாம் தூங்கிடுவாங்க. பட் நாங்கள் அப்படி கிடையாது. நைட்டு 12 1 மணி வரைக்கும் முழிச்சிட்ருக்கிறது, ஊனோ விளையாடுறது, ஷட்டில் கார்க் விளையாடுறது, டிவி பார்க்குறது, ஜாலியாக கதை பேசிகிட்ருக்கிறதுன்ட்டு எல்லா குட்டீஸும் எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுட்டு ஜாலியாக இருப்போம். அதனால தான் என்னமோ காலையில் 10 மணிக்கு தாங்க முழிக்கிறோம். நான் ஒரு புதுவிதமான சூப்பர் காம்போ காஃபி தூள் கண்டுபிடிச்சிருக்கேன். ஒன்றும் இல்லை, நெஸ்கஃபேஸ் காஃபி தூளையும் ப்ரூ காஃபி தூளையும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி காஃபி போட்டு குடிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. ஆல்ரெடி நானே காஃபி லவர், உங்களுக்கே தெரியும்ல. மதியானம் லன்ச் பார்த்தீங்கன்னா வெங்காய குழம்பு, வெண்டைக்காய் கூட்டு, பலாப்பழ கொட்டை கூட்டு, அதுக்கப்புறம் மாம்பழங்க. நாளைக்கு சமைக்கிறதுக்கு இறால் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நல்லா பெரிய பெரிய இறாலுங்க. அப்புறம் எங்கள் ஊரில் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு அப்படியே பீச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.